அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பொன்மலர். இன்னைக்கு நம்ம குடுமியான் மலை அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அங்க குடுமிநாதன் அப்படிங்கிற ஒரு சுவாமி இருக்கார். அது வந்து ரொம்ப பழமையான கோயில். அந்த குடுமியான் மலையோட அந்த குடுமியாநாதர் சுவாமியை பத்தின ஒரு பாடல் தான் நான் இப்ப பாட போறேன். இது சின்ன வயசுல எங்க அத்தை எனக்கு சொல்லி கொடுத்தது. அதை வந்து நான் உங்களுக்கு இப்ப பாட போறேன். எப்படி அந்த சுவாமிக்கு அந்த குடுமி வந்துச்சு, யாருக்காக வந்து சுவாமி குடுமி வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பாடலா பார்க்க போறோம். பரிபூரணமாய் நிறைந்திருக்கும் பரமசிவனார் திருக்கோவிலிலே பக்தியுடனே நம்பியானும் அவன் நித்திய மகா பூசை செய்து வந்தான். அப்ப சின்ன செலகி வடிவழகி நல்ல தேவடியா பெண்ணும் ஓடி வந்தாள். பார்த்தான் நம்பியான் முகத்துடனே பரமசிவனார் திருக்கோயில் பூந்து சிவன் கழுத்தில் திருமாலை தன்னை அவன் சந்தோஷமாகவே தான் கலட்டி தாதி கையிலே தான் கொடுத்தான். வாங்கி தாதி வலக்கையினால் வைத்து முடித்திட்டார் தலை தனிலே. தாதி முடித்தவள் ஓடி நடந்தாள், தன் வீட்டு வாசப்படி கடந்தாள். அர்த்தராத்திரி வேளையிலே ராசன் அடுத்த சாமம் தரிசிக்க வேண்டும் என்று ஆள் கூட்டத்துடனே அரோகரா வென்றவன் கோயில் பூந்தான். நட்டு வருகுதாம் கொட்டு வருகுதாம் நம்பியான் எங்கென்றும் கேட்டாராம். இவன் ஒன்றும் அறியாதவன் போலே ஏங்கி தலைத்தவன் போய் விழுந்தான். நான் என் செய்வேன் சங்கரரை என்று ஏங்கி தலைத்தவன் போய் விழுந்தான். பதறியே அவன் போய் விழுந்தான் பரமசிவனார் திருப்பாதத்திலே. நீ அஞ்சாதே நம்பியானே, நான் அந்த மலர் கொண்டு வாரேன் என்றார். கைலாசநாதர் கற்பூரம் கனக தட்டில எடுத்துக்கொண்டு அடைக்காயும் வெத்தலையும் ஏட்ட பல நாட்டு தேங்காயும் மாலையுடனே சந்தனமும் வைத்து தழுகையில் கொண்டு வந்தார். சிவனுடைய பிரசாதத்தை வாங்கிராசன் வழக்கையினால் மாலைய கண்ணில் ஒத்தி கொண்டார். அப்ப கண்டாரே திருமலர்தனிலே கருவண்டு போல தலைமையித்த சங்கரருக்கும் குடுமை உண்டோ வளர்த்தாறு போல மயிரேதடா. அவன் உச்சந்தலையில சாட்டுன மாலையம் சுகன்று சொல்லியே தானும் நின்றான். சங்கரருக்கும் குடுமியொன்றோ சவகாசமாக இந்த வார்த்தை சொன்னார். அன்று மின்னரை பின்னரையாக விட்டு மிற்குத்து பொற்குத்து ஆக குத்தி பிரம்பால் அடி அடித்து ராசன் பிடித்து தள்ளி கதவடைத்தான். பத்த நடிச்ச அதிகாரிக்கு முன்னே பரமானந்த தாண்டவரும் ஒளி ஒளியாய் முகத்தழகும் உத்ராஜ கையை தாண்டவரும் கண்டத்து நீல கருப்பழகும் காதுல குடுமிகளும் தலையில தன குடுமிகளும் காதல தன குண்டலமும் கண்டு கண்டு கழித்து கழித்து மண்டல தோரெல்லாம் கொண்டாட, கொண்டு கொண்டு கொதித்து கொதித்து மண்டல தோரெல்லாம் கொண்டாட, கண்டேன் சம்போ சிவசரணம் கைலாசநாதா சிவசரணம், பார்த்தேன் சம்போ சிவசரணம் பார்வதிநாதா சிவசரணம். அத்தி மரத்திங்கில் வீட்டி இருந்தீரே சிவனே அப்ப குடுமி இல்ல, சிவபக்தனுக்காக வல்லோ பிரசித்தமா குடுமியுண்டு. வில்வ மரத்துங்கள் வீட்டி இருந்தீரே சிவனே வேடனை தூக்கி கைலாசம் சேர்த்தீரே அப்ப குடுமி இல்லை, சிவபக்தனுக்காக வல்லோ பிரசித்தமா குடுமியுண்டு. பிட்டுக்கு மஞ்சு மந்தீர் சிவனே பெரம்பால அடியும் பட்டீர் அப்ப குடுமி இல்லை, சிவபக்தனுக்காக வல்லோ பிரசித்தமா குடுமி உண்டு. இந்த மாதிரி சிவன் வந்து நம்ம எப்போதும் அவனை மனசார நினைச்சு உருகி வேண்டுனா எந்த ஆபத்து இருந்தாலும் கைலாசத்திலிருந்து சிவன் வந்து நம்மளை எப்போதும் காத்து நிற்பார். ஓம் நமச்சிவாயா போற்றி, நாதன் தான் போற்றி, மெப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் போற்றி. ஓம் நமச்சிவாயா வாழ்க வாழ்க வாழ்க.